சரி, என்ன நிதிநிலை அறிக்கையிலே புதுச்சேரி அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்ன நிதியை கேட்டார்களோ அந்த நிதியை கடந்த 3 ஆண்டுகளாக அவர் கேட்கின்ற நிதியை ஒரு ரூபா குறைவில்லாமல் மத்திய அரசு வழங்கி கொண்டு வருகிறது. இதில் என்ன எங்கே பிரச்சனை இருக்குது?
கடன் தள்ளுபடியில் அவர் கேட்கலையா?
அவர் தீர்மானம் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க,
கேட்டிருக்காராமா?
கேட்டிருக்காங்க.
புறக்கணிக்கப்படுதானே? அதுல ஏதாவது மத்திய அரசு தலையிடலாம்ல? அந்த விஷயத்தை ஏதாவது கையில் எடுக்கலாம். சட்ட யூனியன் டெரிட்டரி, யூனியன் பிரதேசம் ஏதாவது தள்ளுபடி பண்ணலாம். முதலமைச்சர்.
மத்திய அரசு ஆய்வில் இருக்கலாம், ஆய்வில் இருக்கும். சட்டப்பேரவையினுடைய 15வது கூட்டத்தொடருடைய 5வது கூட்டத்தொடர் வருகின்ற 31.07.2024 ஆண்டு காலை 9:30 மணிக்கு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan அவருடைய உரையோடு துவங்க இருக்கின்றது. அன்றைய தினம் கவர்னர் உரை முடிவுற்று அதன் பிறகு மறுநாள் கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானங்களும் 2ஆம் தேதி காலை 9:30 முதல் 9:45 வரை மாண்புமிகு நிதித்துறை பொறுப்பு வகிக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் திரு ரங்கசாமி அவர்கள் புதுச்சேரி மாநில நிதிநிலை அறிக்கையை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்வார். இந்த சட்டப்பேரவை கூட்டமானது அலுவல் ஆய்வுக்குழு கூடி எத்தனை நாட்கள் நடைபெறும் என்பதை பின்பு இறுதி செய்யும்.
இல்லை, எத்தனை மணிலேருந்து? 9:30லேருந்து 9:45.
9:45க்குள்ளே பட்ஜெட் உரை ஆரம்பம்.
9:30 to 9:45.
2ஆம் தேதி காலை 9:30லேருந்து 9:45க்குள்ளே பட்ஜெட் உரை ஆரம்பிக்கும். நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கும்.
சார், பட்ஜெட் எவ்வளோ சார்? பட்ஜெட் ஃபிகர் அமௌண்ட்
அதான் சார், நீங்கள் எனக்கு எங்களுக்கு மட்டும் நீங்கள் போட்டீங்களா? அப்புறம் 12,700 கோடி.
கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்க. 12,000. சட்டப்பேரவை கட்டுறோம்னு சொல்லி கடந்த 3 ஆண்டுகளாக ஆட்சி அமைச்சு இது வரைக்கும் அதை பற்றி எதுவும் சொல்லலை.
சட்டப்பேரவை வந்து எங்களுடைய பணிகள்லாம் முடிக்கப்பட்டு மத்திய அரசுடைய பணிகள்லாம் முடிக்கப்பட்டு கவர்னரின் ஒப்புதலுக்காக கவர்னர் மாளிகை சென்றது. சென்ற துணைநிலை ஆளுநர் நிறுத்தி வச்சுருக்காங்க. நம்முடைய புதியதாக பொறுப்பேற்றுள்ள துணைநிலை ஆளுநர் அவர்கள் பரிசீலித்து விரைவில் ஒப்புதல் வழங்குவதாக கூறியுள்ளார்.
முதலமைச்சர் வந்து முற்றுகையிட போகிறதா முதலமைச்சர் இதுல விருப்பம் இல்லைன்ற மாதிரி ஒரு தகவல் வந்து
முதலமைச்சரோட விருப்பப்பட்டு தானே அவர் அதில் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. முதலமைச்சர் கையெழுத்தோடு தான் போய் கவர்னர்கிட்ட நான் கையெழுத்து போட்டு அனுப்ப முடியாதுல்ல.
கூடுதல் கவர்னர் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
அவர் ஆய்வு பண்ணிட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கார். ஏன்னா அவர் செலவினங்கள் வந்து அதிகமாக இருக்குது, 600 கோடி அதிகமாக இருக்குது, மற்ற மாநிலங்களோட கூடுதலாக இருக்குன்னாரு. அதற்கான மற்ற மாநிலங்களோட குறைவான தொகையிலே அது இருப்பதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் அதனுடைய நிதித்துறை செயலரும் அதை வழங்கியிருக்காங்க, சான்றிதழ் வழங்கியிருக்காங்க. அதை பரிசீலித்து விரைவில் முடிவெடுப்பதாக சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி சார், கடலூர் புதுச்சேரி இணைப்பு ரயில் பாதைக்கு நீங்கள்லாம் போய் மனு கொடுத்தீங்க.
சென்ற ஆண்டு வந்து அதுக்காக டிபிஆர் போடுறதுக்காக மத்திய அரசு நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்த பொழுது சென்ற ஆண்டு அதுக்கான 50 கோடி ரூபா வந்து திட்ட வரைவு அறிக்கை தயாரிப்பிற்கான ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. Tindivanam to Pondicherry, Pondy to Cuddalore ரயில் பாதை திட்டத்திற்கு சென்ற ஆண்டு 50 கோடி ரூபாய் அதுக்கான நிதி வழங்கப்பட்டு இருக்கிறது. விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அந்த அறிக்கையானது மத்திய அரசு சமர்ப்பித்தவுடன் அதற்கான பணிகள் விரைவில் துவங்க இருக்கிறது.